வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். உலகத் தமிழர்கள் வரலாற்றில் இன்று மறக்க முடியாத ஒரு துக்ககரமான துயரமான நாள் blackjuly. இலங்கையில் ஈழத்தின் வீர தளபதிகளாக விளங்கிய குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை போன்றோரெல்லாம் இலங்கையின் வெலிகடை சிறையில் சிங்கள தீவிரவாதிகளால் வெட்டி சாய்க்கப்பட்டனர். அவர்கள் விழிகள் தோண்டப்பட்டு, இந்த விழிகளால் தானே நீ ஈழத்தை பார்ப்பேன் என்று வீரமாக முழங்கினாய் என்று கூறி அந்த விழிகளை எல்லாம் தங்கள் ஷூ காலிலே போட்டு மிதித்து சிதைத்தார்கள். அப்படிப்பட்ட வீர தியாகிகள் அவர்களுடைய உணர்வை உணர்ந்து ஈழத்திலே எழுந்த அந்த விடுதலை கனல், அதை கண்டு கொதித்தெழுந்த சிங்கள இராணுவம் நடத்திய நரபலி வேட்டையில் 5000த்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் பலியானார்கள். தமிழர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. தமிழ் இளைஞர்கள் பலர் நிர்வாணப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். தமிழ் பெண்கள் பலர் பாலியல் வன்முறைக்கு ஆளாகினர். வெகுண்டெழுந்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர். அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களிடம் சொல்லி நிறுத்த வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார். அந்த வரலாற்று கொடூரமான தமிழின அழிப்பு நடைபெற்ற நாள் ஜூலை 23, 1983.